ஆரம்பிக்கலாமா? வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் ஈவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் ப்ராடக்ட் ரிவ்யூ அப்படிங்கிற கேட்டகரியில் சின்ஜென்டா அப்படிங்கக்கூடிய நிறுவனத்தை சார்ந்து இந்த Plesivia அப்படிங்கக்கூடிய ப்ராடக்ட் பற்றி பார்க்க போகிறோம். இந்த Plesivia அப்படிங்கக்கூடிய க கம்பெனி வந்து பிளசிவிங்கக்கூடிய மருந்து என்னென்ன மாதிரிலாம் கெமிக்கல்ஸ் கலந்துருக்கு, இதில் என்னென்ன மாதிரிலாம் வந்து பயிர்களுக்கு உபயோகப்படுத்தலாம், ஏக்கருக்கு எவ்வளோ ரெக்கமெண்டேஷன், கம்ப்ளீட்டாக top to bottom A to இந்த Plesivia அப்படிங்கக்கூடிய மருந்து பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube விவசாய சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். YouTube விவசாய சேனலோட டெக்னிக்கல் டீம்லேருந்து நான் இன்றைக்கி பேசிட்டு இருக்கேன். இந்த Plesivia அப்படிங்கக்கூடிய மருந்து அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா இந்த சின்ஜென்டா இந்தியா அப்படிங்கக்கூடிய நிறுவனத்தை சார்ந்த இந்த ப்ராடக்ட்டோட த அதோட தயாரிப்பு. ஸோ காம்பினேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த Plesivia அப்படிங்கிறது ரெண்டு, ஒன்று வந்து சயன்ட்ரான்லிப்ரோல் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு மருந்தையும், இன்னொன்று டயஃபென்தியூரான் போலோ அப்படின்னு சொல்லி செஞ்சனால தனியாக இருந்ததில்ல அந்த கெமிக்கல் காம்பினேஷனையும், சயன்ட்ரானிப்ரோல் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் சயன்ட்ரானிப்ரோல்னா என்ன மருந்து அப்படின்னு. ஸோ இந்த பெனிவியா அப்படிங்கிற மருந்தையும் இந்த டயஃபென்தியூரான் அழைக்கக்கூடிய போலோ அப்படிங்கிற மருந்தையும் காம்பினேஷன் போட்டதான் வந்து இந்த Plesivia அப்படிங்கிறது. இது சிஞ்சண்டாவோட பேட்டன்ட் மாலிகூல். இந்த மாலிகூலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரிலாம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இது பூச்சிக்கொல்லி. இந்த பூச்சிக்கொல்லி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சயன்ட்ரானிப்ரோல் அழைக்கப்படக்கூடிய இது முழுக்கையாக வந்து பார்த்தீங்கன்னா த்ரிப்ஸு, மைட்ஸு, ஜாசிட்ஸு, ஏஃபிட்ஸு, மீலிபக் அழைக்கப்படக்கூடிய அதிகப்படியான தாவரத்தில் இடிஎல், இஏஎல்னு சொல்லக்கூடிய அதிகப்படியான இன்ஜுரி ஏற்படுத்தக்கூடிய சக்கிங் பெஸ்ட்டு சாரொஞ்சு பூச்சிகளான ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் ஒரு தாவரத்துக்கு வைரஸ் தோற்றுவிக்கக்கூடிய த்ரிப்ஸாக இருக்கட்டும், மைட்ஸாக இருக்கட்டும், வெள்ளை கொசுவாக இருக்கட்டும், எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறது தான் இந்த பிளசிவியாட ஒரு அந்த இந்த டய இது சயன்ட்ரானிப்ரோல ஒர்க்கு. சேம் டைம் அதுக்குள்ளே டயஃபென்துரான் அழைக்கப்படக்கூடிய போலோ டெக்னிக் சேர்ந்ததுனால complete solution for sucking pest அப்படிங்கிறது இதோட கான்செப்ட். ஸோ இது லார்வா சுத்தமாக கேட்காது, லார்வாவோட இனிஷியல் ஸ்டேஜஸ் கேட்கும். ஹையஸ்ட் இன்ஃபெக்ஷன் பொறுத்த வரைக்கும் பெருசாக இது கேட்காது. ஆனால் எல்லா வகையான சக்கிங் பெஸ்ட்டையுமே வந்து including white fly, jassids, aphids, mealybug, thrips, மாவு பூச்சி, எல்லா வகையான சக்கிங் பெஸ்ட்டையும் இது கேட்கக்கூடியது. எந்தெந்த மாதிரி பயிர்களுக்கு உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வகையான பூ பூக்கிற காய்க்கிற எல்லா வகையான பயிர்களும் உபயோகப்படுத்தலாம். ஃபீல்டு கிராப் அண்ட் ஹார்டிகல்ச்சர் கிராப்னு ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கிறோம் இல்லையா. ஃபீல்டு கிராப் பொறுத்த வரைக்கும் மைல்டு கிராப்பாக இருக்குது. இப்போ நீங்கள் பாடிலாம் வந்து நூற்றி இருபது மில்லி கொடுத்தாலே அதிகபட்சம் போதுமானது. ஏக்கருக்கு வந்து அதிகபட்சம் டூ ஃபிஃப்டி எம்எல் வரைக்கும். ஃபீல்டு கிராப்பில் ஆனுவல் கிராப்பாக இருந்தால் அதிகபட்சம் இரநூறு மில்லி வரைக்கும் உபயோகப்படுத்தலாம். லிட்டருக்கு ஒரு மில்லி டு ஒன்றரை மில்லி வரைக்கும் டிபெண்டிங் அப்பான் வாட்டர் கெப்பாசிட்டி பொறுத்து உபயோகப்படுத்தலாம். காய்கறி பயிர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாவக்காய், புடலங்காய், காட்ஸ் ஐட்டம் எதுனாலும் சரி லிட்டருக்கு ஒரு மில்லி டு ஒன்றரை மில்லி மைல்டு டோஸில் ஆரம்பிங்க. அதிகபட்சம் இந்த டோஸை ரெண்டு தடவைக்கு மேலே உபயோகப்படுத்த வேணாம். பொதுவாகவே எந்த ஒரு மருந்துகளையும் தொடர்ந்து ஒரு ரெண்டு தடவைக்கு மேலே உபயோகப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வேறு ஏதாவது ரெண்டு மருந்துகளை உபயோகப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் உபயோகப்படுத்த சொல்லுவோம். ஸோ ஒரே மருந்தை தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது நிறைய ரெசிஸ்டன்ஸ் எஃபெக்ட் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி மருந்துகளை புது இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லா costliest chemical. So costliest chemical இந்த சென்ஸ் வந்து கெமிஸ்ட்ரி ரெண்டுமே வந்து ஓரளவுக்கு காஸ்ட்லியஸ்ட் ஃபஸ்ட் கிளாஸில் இருக்கக்கூடியது. ஸோ இதெல்லாம் உபயோகப்படுத்தும்போது கொஞ்சம் ஜாக்கிரதை உபயோகப்படுத்துறது அப்படிங்கிறது நமக்கு நல்லதும் கூட. ஸோ ஒரு ஏக்கராக்கு காஸ்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் கால் லிட்டர் வாங்குறீங்க அப்படின்னா குறைஞ்சது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ டிபெண்டிங் அப்பான் ஏரியா பொறுத்து, டிஸ்ட்ரிபியூட்டர் டீலரை பொறுத்து வந்து ப்ரைஸ் will be vary. இந்த பிளஸ்வியா அப்படிங்கக்கூடிய மருந்து அப்படிங்கிறது எல்லா வகையான கடைகளிலுமே கிடைக்கும். ஸோ சிஞ்சண்டா இந்தியா நிறுவனத்தோட தயாரிப்பு இது. ஸோ தமிழ்நாடுகளில் எங்கே நீங்கள் கேட்டாலும் இந்த சிஞ்சண்டா பண்ணுற எல்லாத்துலையுமே இந்த பிளஸ்வியா அப்படிங்கக்கூடிய மாலிகுல் கிடைக்கும். ஸோ தாராளமாக நீங்கள் வாங்கி உபயோகப்படுத்தலாம். இதோட யூஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி நான் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டேன். இந்த மாதிரி வேறு ஏதாவது ப்ராடக்ட் பற்றி ப்ராடக்ட் ரிவ்யூ தேவைப்படுது அப்படின்னா மறக்காமல் கீழே கூட கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களுக்கு அதை ப்ராடக்ட் ரிவ்யூவாக எடுத்து போட காத்திருக்கோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் எதெல்லாம் தெரிஞ்சுக்கினாலும் டபிள்யூ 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 டாட் பச்சைத்துண்டு டாட் இந்த வெப்சைட்லையும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சைத்துண்டு அப்படின்னு மொபைல் அப்ளிகேஷன் இருக்குது. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட தகவலை நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் விவசாயம் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.